ரஞ்சித் சாருக்கு மிக்க நன்றி உங்களுடைய பிஸி ஷெடியூலில் எங்களுடைய தங்களான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் அதுவே மிக சிறப்பு தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்க ஜெனரல் செக்ரட்டரி திரு டி சிவா அவர்களுக்கு வணக்கம் நீங்கள் வந்ததுக்கு நன்றி சார் அண்ட் என்டையர் டீம் ஆஃப் ரெபல் இங்கே இருக்காங்க ரெபல் நிகேஷனுடைய ஒரு கனவு அதுவும் நம்ம தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ரெபலாக தமிழ் சினிமா மட்டும் சொல்லக்கூடாது இந்தியன் சினிமான்னுடைய ரெபலாக இருக்கிற ஜி பிரகாஷை வச்சுக்கிட்டு ஒரு சூப்பரான படம் கொடுத்துருக்காரு நான் ஜி சார் வந்து எப்போவுமே ஒரு ரிபில் தான் சொல்லுவேன் அதாவது ஒரு போராளி மிகப்பெரிய ஒரு போராளி அதை விட முக்கியமாக அந்த சுறுசுறுப்பம் என்ன சொன்னாங்க அவங்க கவிதா மேடம் ஆக்சுவலி மிகப்பெரிய சுறுசுறுப்புன்னா காலேருந்து நைட்டு வரையும் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு ஒவ்வொரு படத்துக்குமே அவ்வளோ கமிட்மெண்ட்டாக வெதர் இட் இஸ் மியூசிக் ஆர் இட் இஸ் ஆக்டிங் அவ்வளோ பிரமாதமாக ஜிவி சார் வந்து அந்த கமிட்மெண்டோட படம் பண்ணிட்டு இருக்காரு இந்த ரிபலுக்கு அவருடைய கமிட்மெண்ட் மிக பெருசு ஒரு டூ இயர்ஸ் இந்த பயணம் அந்த ஜிவி சார் ஆஃப் யூ ஃபார் எல்லாரும் ஒரு லாட் ஆஃப் அப்ளாஸ் கொடுத்து அவருக்கு வந்து தேங்க் பண்ணணும் எங்க சார்பில் ஜிவி சாருக்கு மிகப்பெரிய தேங்க் அவர் இல்லைன்னா ரிபெல் இல்லை இன்னைக்கு ரிபெல் அப்படின்ற ஒரு படம் இவ்வளோ சூப்பராக நிக்கேஷனுடைய கனவு படமாக வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே காரணமாக நான் ஜிவி சாரை தான் சொல்லுவேன் அவருடைய ஃபுல் இன்வால்மெண்ட் ஃபுல் கமிட்மெண்ட் அண்ட் ஸ்டுடியோ கிரீனுக்கே ஒரு மிகப்பெரிய இந்த படத்துக்கு தூணாக இருந்து இந்த படத்தை முடிக்கிறதும் இதை இன்றைக்கி பப்ளிசிட்டி ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு வரத்துக்கும் எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருக்கிறது ஜிவி சார் தான் அவருடைய அவரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் நாங்களாம் ஓடிட்டுருக்கோம் எப்படியாவது அவரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அவர் எதிர்பார்க்குறதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச முயற்சி பண்ணுறோம் ஞானவேல் சார் பாம்பேயில் அவருடைய திடீர்னு ஒரு கமிட்மெண்ட் பாம்பேல இன்றைக்கி அவருடைய இந்தி படங்கள்லாம் ஆரம்பிக்க போகுது ஸ்டுடியோ கிரீனில் தொடர்ந்து அவருக்கான ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்தியில் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அதனால் இன்னைக்கு திடீர்னு ப்ரோக்ராம் லாஸ்ட் மினிட்ல அவரால் வர முடியல யூ வான் தேங்க் ஆல் த ஊடக நண்பர்களுக்கெல்லாம் நன்றி இந்த ரிபல் படம் ஒரு ஒன் இயராக நல்ல ஊடகத்தில் மிகப்பெரிய லெவலில் ரீச்சில் இருக்குது அதுக்கு எல்லா ஊடக நண்பர்களுக்கும் மிக்க நன்றி யுவராஜ் பிஆர்ஓகே நன்றி மிக முக்கியமாக இன்னொரு யுவராஜ் கணேஷனுக்கும் அவருக்கும் நன்றி சொல்லணும் டிசைனர் அவர் இங்கே காணோம் அவர் தான் வந்து குட் நைட் அண்ட் லவர்ஸ் படத்தினுடைய ப்ரொடியூசரும் கூட அவருடைய பிரமாதமான பப்ளிசிட்டி டிசைன்ஸ் நான் ரொம்ப பாராட்டினேன் அடிக்கடி வந்து ஒவ்வொரு டிசைனும் நிகேஷ் அனுப்பும்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பிரமாதமான டிசைன்ஸை கொண்டு வந்து இந்த படத்துக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கிறது அந்த டிசைன் ஒர்க்கு அதுக்கு யுவராஜ்கி என்னோட நன்றி நிகேஷ் யூ அண்ட் யுவர் டீம் நிறைய பேர் இருக்கீங்க உங்க எல்லாருக்கும் நான் திருதா சொன்ன டைம் ஆகும் நிகேஷ் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க எனக்கு தெரியும் ரொம்ப கமிட்மெண்ட்டோட இந்த படத்துக்காக உழைச்சிருக்கீங்க ஒரு டெபு படம் உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிட்டீங்களோ என்ன படமா கொண்டு வரணும்னு நினைச்சிங்களோ அதை ரொம்ப அழகாக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் நீங்க அழகாக கொண்டு வந்திருக்கீங்க உங்களுடைய இந்த முயற்சிக்கு கண்டிப்பாக ஆடியன்ஸும் ஊடகங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் உங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுடைய டெபு முயற்சி பெரிய வெற்றி படமாக அமையணும் இங்கே தமிழ் சினிமாவில் இன்றைக்கி நிறைய டெபு டேரக்டர் உருவாக்குற பாரஞ்சி சார் இங்கே வந்து உனக்கு வாழ்த்து சொல்றது தான் உனக்கு பெரிய விஷயம் ஒரு பத்து பேரை நீங்கள் அறிமுகப்படுத்திட்டீங்களா அதுக்குள்ளே பதினஞ்சு பேர் ஆயிடுச்சு கவுண்ட் கவுண்ட் வச்சிக்கல ஸோ ஒவ்வொரு அளவுக்கு நம்மளால் ஸ்டுடியோ கிரியில் பட முடியுமா தெரியல ஆனால் ஒரு டெபு இயக்குனர் நிறைய பேர் அறிமுகப்படுத்தி இருக்கிற இந்த பேனரில் ஒரு டெபு இயக்குனர் நிக்கேஷ் இன்னிக்கி அவருடைய கனவு படமாக ரிபேலில் கொண்டு வராரு இருபத்தி ரெண்டு மார்ச் இந்த படத்தினுடைய ரிலீஸ் இருக்குது அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீமியர் ஷோவில் கண்டிப்பாக ஊடகங்களையும் உங்களை இன்வைட் பண்ண போகிறோம் அண்ட் சக்தி ஃபிலம் ஃபேக்ட்ரி சக்திவேலன் அவர்கள் தொடர்ந்து நிறைய ஹிட் படங்களை கொடுத்துட்ருக்காரு அவர் தான் ரிலீஸ் பண்ண போகிறாரு வாழ்த்துக்கள் சக்தி அண்ட் உங்களுடைய ரிலீஸில் இந்த படம் பெரிய வெற்றி அடையணும் இங்கே வந்திருந்து எல்லா இந்த விழாவை இவ்வளோ சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி இந்த என்டயர் டீமுக்கு நன்றி நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூறு கோடி கிளப்ல ஜஸ்ட் லைக் தட் ஒரு படம் அச்சீவ் பண்ணியிருக்கு மலையாளத்தில் அது பிரேமலு படம் அந்த பிரேமலு ஹீரோயின் மமிதா பைஜுக்கு ஒரு பெரிய இடம் பிளாஸ் நம்ம கொடுப்போம் மமிதா ஆடி கங்க்ராச்சுலேஷன்ஸ் அவங்களும் இன்னொரு ஹீரோ மட்டுமே சேர்ந்து அந்த படத்தில் நடிச்சு ஒரு ரொமான்டிக் பேரா ரொம்ப அருமையான ஒரு காதல் கதையை கொடுத்து இன்னைக்கு யூ பீப்புள் ஆர் கிவன் அ சூப்பர் டூப்பர் ஹிட் அண்ட் யூ கிவன் அ பெஞ்ச் மார்க் ஃபார் இந்தியன் சினிமா அதாவது ஒரு சிறு பட்ஜெட்டில் ஒரு படத்தை எடுத்து ஒரு பெரிய வெற்றி இவ்வளோ பெரிய வெற்றி தமிழ் சினிமாவில நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படிப்பட்ட வெற்றி வந்து மலையாள சினிமா கொடுத்துருக்கு அண்ட் யூ அ பிக் போனஸ் டு திஸ் ஃபிலிம் அண்டு உங்களை சைன் பண்ணும்போது எங்களுக்கு தெரியாது ஒரு பிரேம்ல வரும் நூறு கோடி வரும்னு தெரியாது ஆனால் ஆனா இன்னைக்கு ரியலி எக்ஸைட் உங்களுடைய அந்த ஜாக்பாட் லக் இந்த படத்துக்கும் அமையணும் மிகப்பெரிய வெற்றி அடையணுன்னு மபிதா பைஜிக்கு நான் வெல்கம் பண்ணுறேன் அண்ட் தேங்க்யூ பண்ணுறேன் அண்ட் என்னோட வரவேற்பு இதோடு முடிச்சுக்கிறேன் அண்ட் ஊடக நண்பர்களுக்கு நன்றி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அடுத்த இருபத்தி ரெண்டு வரப்போகிற இருபத்திரெண்டு இந்த படம் ரிலீஸ் ஆகுது போகுது இங்கே வந்திருக்க குழுவெல்லாம் பேச போகிறாங்க அவங்க இந்த படத்தை பற்றி பேசிக்கோம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் படத்தை பார்த்துட்டு நடு நடுவில் எடிட்டில் எனக்கு காமிச்சிட்டே இருப்பார் நிகேஷ் ஒரு ஒரு டைமும் எனக்கு அடுத்த கட்டம் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன் படமாக முடித்து நாங்கள் வந்து கியூப்பில் பார்க்கும்போது அவர் என்ன பிளான் பண்ணாரோ அது எந்த காம்பரமைஸ் இல்லாமல் அழகான ஒரு படமாக ரிபிலியஸான ஒரு படமாக நைன்டீன் எயிட்டிஸ் இந்த ஸ்டோரி நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது வந்து இப்போ காண்டமெண்ட்டில் நடக்கிற ஒரு கதை இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி நிக்கேஷ் எதின ஒரு கதை அதனால் அந்த காலகட்டத்தில் நம்மளை கொண்டு போயிடுவார் அந்த காலகட்டத்தில் நடந்த சம்பவங்களை வச்சு ஒரு அருமையான கதை ஜிவி சார நம்ம இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நம்ம பார்த்ததே இல்லை அவ்வளவு பிரமாதமான ஒரு இன்டர்வல் பிளாக் இருக்கு அண்ட் கிளைமேக்ஸ் இருக்கு அந்த ரெண்டு ஆக்ஷன் பிளாக்காகவே ஆகவே அவ்வளவு இருக்காரு ஜிவி சார் அவர் ஒரு இந்த படத்துல வரது பெரிய வெற்றி அடையும் எதிர்பார்க்கிறோம் அனைவருக்கும் மிக்க நன்றி